அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். இன்றைய தலைப்பாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய இரக்கம், இதை பற்றின விடயங்களை நாங்கள் பார்ப்போம். முதலாவது விளங்கணும், ஏண்ட தாய், ஏண்ட தந்தை, என்னுடைய மனைவி அல்லது என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய நண்பர்கள், இவங்க எல்லாம் எனக்கு என்னோட எவ்வளோ இரக்கமோ அதை விட அல்லாஹ் பல மடங்கு இரக்கம் உள்ளவன். அல்லாஹ் என்னோட இரக்கம்ன்றதுனால தான் நாங்கள் கேட்காமலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய பாக்கியங்களை தந்திருக்கிறான். அதில் ஆக பெரிய பாக்கியம் இந்த நிஅமத்துல் இஸ்லாம். நாங்கள் இஸ்லாத்தில் இருக்கிறோம், கலிமா சொன்ன முஸ்லீமாக முஃமினாக இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விளங்கப்படுத்தினாங்க. சஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க. எங்களுக்கு விளங்குற மாதிரி ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்தினாங்க. ஜஅலல்லாஹு ரஹ்மத மிஅத ஜுஸ்இன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய இரக்கத்தை 100 பங்குகளாக பிரித்தான். 100 பங்காக பிரித்து فأمسك عنده 99 وأنزل في الأرض جزءا واحدا. 99 பங்கு அவன் வைத்து கொண்டு ஒரு பங்கு அல்லாஹ் இந்த உலகத்துக்கு இறக்கினான். அந்த ஒரு பங்குல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாரும், அதாவது ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொட்டு நபியுடைய உம்மத்துல உலகம் கடைசியாக இருக்கக்கூடிய உலகம் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய வாழக்கூடிய மனிதர்கள் கடைசி மனிதர் வரை அவர்களுக்கு மத்தியில கணவன் மனைவி, தாய் தந்தையர், பிள்ளைகள், நண்பர்கள், உறவினர்கள், அது மட்டுமல்ல விலங்குகள். எங்களுக்கு மட்டும் மனிதனுக்கு இரக்கம்னு அன்புன்னு சொல்றது, இரக்கம்னு சொல்றது மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமான ஒன்றல்ல. மிருகங்கள், பறவைகள், விலங்கினங்கள் எல்லாம் அவைகளுக்கு மத்தியில் அன்பு காட்டுது. இந்த ஒரு பங்கில் இருந்த ஒரு பகுதி தான். எங்களோட தாய், எங்களோட உம்மா எங்களோட வச்சு இரக்கத்தை சொல்லேலுமா? அப்ப இவ்வளவு அல்லாஹ் இரக்கமாயிக்கும். மீதி 99 மடங்கு பங்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானோட வச்சிக்கிறான். அதனால அல்லாஹ் சில நேரங்கள்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருன் லக்கும். சில நேரங்கள்ல நாங்க இப்படி நடக்கிறது சரியில்லையே, இது நடக்காம இருக்கணுமே அப்படின்னு நினைப்போம். சூரா பகராவுடைய வசனம், வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருன் லக்கும்.
ஆனா அதுல எங்களுக்கு பல நலவுகளை வச்சிப்பான். ஏண்டா எங்களுக்கு பின்னால என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கு தெரியா, ஆனா பல நலவுகளை வச்சிப்பான். சில நேரங்களை நாங்க நினைப்போம், அதே ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வாசா அன் துஹிப்பு ஷைஅன், இப்படி நடந்தா நல்லா ஈக்குமே, எனக்கு இது கிடைச்சா நல்லா ஈக்குமே அப்படின்னு நாங்க நினைப்போம். ஆனா வஹுவ ஷர்ருன் லக்கும், அதுல வந்து அல்லாஹ் பெரிய கெடுதிக்கும், பெரியோரு சோதனைக்கும். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் அறிந்தவன், நீங்களோ எந்த ஒன்றையும் தெரியாதவர்கள் அல்லாஹ் சொல்றான். உண்மை அதுதான். அதனால் அல்லாஹ்வுடைய இரக்கம் அது விசாலமானது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் விசாலமானது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, புகாரியுடைய முஸ்லிமுடைய ரிவாயத். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட ஒரு போருக்கு போயிட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல போர்ல இருந்த அடிமைகள், கைதிகள் அப்படி இருக்கிறாங்க. அதுல ஒரு பெண், ஒரு பெண் கைதி தன்னுடைய சின்ன கை குழந்தை காணல்னு சொல்லி அங்கும் இங்குமாக அலைந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்ப நீண்ட நேரமாக தேடுறாங்க. இந்த காட்சியை ரசூலுல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. திடீரென்று அந்த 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 பெண்ணுக்கு அந்த அவளுடைய குழந்தை கிடைச்சிது. குழந்தை கிடைச்சோடனே அந்த குழந்தையை அப்படியே அணைச்சி கொள்றாள், அந்த குழந்தைக்கு பால் ஊற்றாள், அந்த குழந்தையை முத்தமிடுறாள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, தரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், அந்த பெண் அந்த குழந்தையை நெருப்பிலே போட விரும்புவாளா? சஹாபாக்கள் சொன்னாங்களா, வல்லாஹி நிச்சயமாக யா ரசூலுல்லாஹ் விரும்ப மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை அதை விடவும் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை மிகவும் நேசிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு இரக்கம். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆயத்துக்கள், குர்ஆன்ல வெறும் சட்டங்களை பேசினது சில சில நூறு ஆயத்துகள் தான். 500 அல்லது 600க்கும் இடப்பட்ட ஆயத்து தான் சட்டங்களை பத்தி பேசிக்குது. மீதி எல்லா ஆயத்தும் கியாமத்து நாளை பத்தியும் சொர்க்கத்தை பத்தியும். ஏன் இந்த அடியான் சொர்க்கத்துடைய அமல்களை செஞ்சு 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 சொர்க்கவாசியாக மாறணும். நரகத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான். ஏன் என் அடியான் நரகத்தை விட்டும் தூரமாகணும், நரகத்தை விட்டும் பயப்படணும், நரகத்துடைய அமல்களை விட்டும் செய்யாம இருக்கணும். கியாமத்து நாள் நிரந்தரமான மறுமையை பத்தி பேசுறான். ஏன் இந்த அற்பமான துனியாவுடைய இன்பத்துல மயங்கி நிரந்தரமான மறுமையை மறக்க கூடாதுன்றதுக்காக வேண்டி மறுமையை பத்தி பேசுறான். அல்லாஹ் எத்தனை ஆயத்துல எங்களை அழைச்சி கொண்டிருக்கிறான். வல்லாஹு யதுஊ இலா தாரிஸ் சலாம். அல்லாஹ் சொல்றான், தாரு சலாம் என்ற சுவர்க்கத்தின் பக்கம் நீங்க விரைந்து வாங்கோ, நீங்க வாங்கோன்னு அல்லாஹ் அழைக்கிறான். வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களோட ரப்போட மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்க விரைந்து வாங்கோ. வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த், அல்லாஹ் சொல்றான் வானம் பூமி அளவு விசாலமான உஇத்தத்தில் முத்தகீன், தக்வாதாரிகளுக்கு தயார் செய்து வைக்கப்பட்ட அந்த சுவர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். வசாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களோட ரப்போட மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்க போட்டி போட்டு கொண்டு வாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய இரக்கம் விசாலமானது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் விசாலமானது, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தும் விசாலமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குல், அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், குல் நபியை நீங்க கூறுங்கோ, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே தீங்கிழைத்து கொண்டு, அதாவது பாவம் செஞ்சு கொண்ட ஏண்ட அடியானே. அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்றான், நாங்கெல்லாம் பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்க்கு எவ்வளவு மாற்றம் செய்கிறோம், அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்றான், பாவம் செஞ்சு கொண்ட ஏண்ட அடியானே. என்ன சொல்றான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விட்டும் நீங்க நிராசையாக வேணாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ். ஏன் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எத்தனையோ எல்லாரோட அன்பை விளங்குறோம். எங்கட உள்ளத்தில் எத்தனையோ வஸ்துக்களுடைய முஹப்பத் இருக்குது. ஆனா யாருடைய முஹப்பத் ஆழமாக ஆணித்தரமாக பதிய வேண்டுமோ அவன்ட முஹப்பத் இல்லாதனுடைய வெளிப்பாடு தான் எனக்கு அமல் செய்யறது கஷ்டமாகுது, குர்ஆன் திலாவத் கஷ்டமாகுது, அல்லாஹ்வுடைய குர்ஆனை விளங்குறது அதற்காக நேரம் கொடுக்கிறது, நபியுடைய ஹதீஸை விளங்குறது அதற்காக நேரம் கொடுக்கிறது கஷ்டமாகுது. அல்லாஹ்வுடைய அன்பை விளங்குவோம். திர்மிதியுடைய ரிவாயத் ஹதீஸில் குதுசியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ் சொல்றான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னக தஅவுதனி வ ரஜௌதனி, என்னை அழைக்கின்றாய், என் மீது ஆதரவு வைக்கின்றாய், கஃபர்து லக அலா மா கான மின்க வலா உபாலி, உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றேன் அடியானே, எந்த ஒரு பாவத்தையும் பொருட்படுத்த மாட்டேன். யப்ன ஆதம் லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, ஆதமுடைய மகனே, உன்னுடைய பாவங்கள் வானத்தினுடைய முகட்டை முட்டுமளவு அதிகமாக இருந்தாலும், சும்ம இஸ்தக்ஃபர்தனி, அதற்கு பின்னால் நீ இஸ்திக்ஃபார் செய்தாய், தௌபா செய்தால் உன்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னிப்பேன், எந்த ஒரு பாவத்தையும் பொருட்படுத்த மாட்டேன் சொல்லிட்டு அதே ஹதீஸ் குதிசி அல்லாஹ் சொல்றான், ஆதமுடைய மகனே, நீ உலகத்தில் உள்ள உலகம் பூரா, முழு உலகம் பூராக பாவத்தால நிரப்பி என்னை வைக்காமல் என்னை சந்திச்சால் அதே அளவு மக்ஃபிரத்துடன் நான் உன்னை சந்திக்க தயாராக இருக்கிறேன். சுபஹானல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விளங்குவோம், அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை விளங்குவோம், அதிக அதிகமாக அல்லாஹ்ட்ட ரஹ்மத்தை கேட்போம், அல்லாஹ்வுடைய அன்பை விளங்குவோம். அல்லாஹ்வுக்கு எந்த அமலை செய்யறதுல விருப்பமோ அந்த அமலை செய்யறதுல போட்டி போடுவோம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுப்பக் வ ஹுப்ப மன் யுஹிப்புக் வ ஹுப்ப அமலி யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக் என்ற துஆவை அதிக அதிகமாக ஓதுவோம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுப்பக், யா அல்லாஹ் உன்னுடைய முஹப்பத்தை நான் கேட்கிறேன் யா அல்லாஹ். வ ஹுப்ப மன் யுஹிப்புக், யா அல்லாஹ் நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களுடைய முஹப்பத்தையும் கேட்கிறேன் யா அல்லாஹ். வ ஹுப்ப அமலி யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக், உன்னுடைய முஹப்பத்தை அடைகிறதுக்கு எந்தெந்த அமல்கள் தேவைப்படுதோ அந்த அமல்களுடைய முஹப்பத்தையும் யா அல்லாஹ் நான் உன்னிடம் கேட்கிறேன் என்ற துஆவை அதிக அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இரக்கத்தை நசீபாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.